உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அல்லேலூயா. சொல்றது புரியுதா? எப்ப ஒருத்தன் உங்களை டார்கெட் பண்ணிட்டானோ கடவுள் நம்மளை டார்கெட் பண்றாரு. ஏன்னா அவனுக்கு முன்னாடி அவர் டார்கெட் பெருசா இருக்கு. அல்லேலூயா. நல்லா பாருங்க, வேலை செய்யற பிள்ளைகளுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்க இல்லையா? அந்த டார்கெட்ல ஒரு அஞ்சு பேர் சேர்ந்தா என்ன ஆகும்? டார்கெட் பண்றவங்களை கூட விடாது. ஆனா கடவுள் நம்ம கிட்ட டார்கெட் வச்சிட்டாருன்னா அந்த அஞ்சு பேருக்கு மேல பெஸ்டா தான் கடவுள் நம்மளை நிறுத்துவார். அல்லேலூயா. அப்ப என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில தேவ அந்த தகப்பனார் தன் மகனை வாழ்த்தும் பொழுது எப்படி வாழ்த்துற தெரியுமா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
யூதாவே, சகோதரரால் புகழப்படுவது
யூதாவே சகோதரனால புகழப்படுவாய்.
நீயே.
ஆ
உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும்.
ஆ உன் தகப்பனுடைய புத்திரர்கள்.
உன் தகப்பன் முன் பணிவார்கள்.
ஒரு உற்சாகமா கேட்டுட்டுங்க. அல்லேலூயா. சொந்த பந்தம் எதெல்லாம் நம்மளை அசட்டை பண்ணுதோ இருக்குதோ, உன் தேவக்கரை உன் கூட இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் அவனை தேடி வருவாங்க. அல்லேலூயா. தேவன் ஒரு சில நேரங்களில சில காரியங்கள் அவருக்கு தேவையில்லாத என்ன பண்றாருங்க, தள்ளி வைக்கிறார். தேவைப்படுகிறத நம்மிடத்தில் சேர்த்து வைக்கிறார். அப்ப ஊழியம் என்பது தேவ பிள்ளைகளை கர்த்தர் என்னைக்கு தள்ள மாட்டார். அது உறவுகளை தள்ளுவாரு, தேவையில்லாத தள்ளுவாரு. ஆனா ஊழியத்துல கர்த்தர் யாரும் என்ன பண்ண மாட்டாரு, தள்ளவே மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தேவை பணி செய்கிறவர்கள். அவருக்கு யார் தேவை? பணி செய்கிறவன் தேவை. வேலை செய்கிறவனை கர்த்தர் என்ன பண்ணாருங்க, இன்னும் மேன்மையாக கூட்டிக் கொண்டு போவாரு என்று அவனை தள்ள மாட்டார். இப்ப அடுத்த வாசனம், யூதா உம் எதை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய் என் மகனே?
பாலசிங்கம், நீ எதை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய்? என் மகனே, சிங்கம் போலும் சிங்கம் போலும் அடங்கி படுத்தான்.
சிங்கம் போல ஆ ஆ ஆ வாசிங்க.
அவனை எழுப்புகிறவன் யார்? சமாதான கர்த்தர் வருமளவும்
உற்சாகர் கரங்க சமாதானத்தை வருவது செங்கோல்கள்.
கர்த்தர் வருமளவும் செங்கோல் போவதும் இல்லை.
சொல்லுங்க, பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, என் தேவன் வருகிறவருக்கு, என் ஆண்டவராக இயேசு வருகிறவருக்கு சமாதானம் விட்டு போகாது, சமாதானம் விட்டு போகாது. என் குடும்பத்துல சமாதானம் இருக்கு, என் சபையில சமாதானம் இருக்கு, என் வேலை ஸ்தலத்துல சமாதானம் இருக்கு, என் பிள்ளைகளோடு சமாதானம் இருக்கு. என கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கு. அல்லேலூயா. நம்புகிறீங்களா? நம்புகிறீங்களா? இப்ப கோல் யார்கிட்ட இருக்கு? கோல் இருக்கா? இருக்கா? ஒரு வசனம் சொல்லும், ஏசாயா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சொல்லும். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க.
வீட்டு திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன்.
தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை யார் மேலங்க? யார் வீட்டு திறவுகோலை? பரலோகத்தில் இருக்கிற திறவுகோல் உங்ககிட்ட தான் இருக்குது. இப்ப உங்க மேலதான் இருக்குது. அவன் பூட்டுவா. வாசிங்க.
ஒருவரும்
ஒருவரும் மூட்ட திறப்பான்.
பூட்டக்கூடாதபடி ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான்.
பகல கைப்பிடிச்சு சொல்லி பாருங்க, நான் பூட்டுறத ஒருத்தரும் திறக்க மாட்டாங்க, நான் திறக்கிறத ஒருத்தரும் பூட்ட முடியாது.
ஒருத்தரும் திறக்க திறக்கிறது.
அல்லையா? நம்பிக்கை இருக்கா? இப்ப வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசித்து பாருங்க.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
உம் பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோல் உடையவரும் ஆஹ் உற்சாகமா கலந்துட்டுங்கப்பா. இப்ப என்ன பண்ண, அடுத்த வாக்கு கொடுக்கிறாரு. என்ன வாக்கு? ஒருவரும் திறக்க கூடாதவரும் சொல்லுகிறாரு. யார்கிட்ட சொல்றாரு? உங்ககிட்ட என்கிட்ட செய்தி சொல்றாரு. உன் வாழ்க்கையில யாரும் என்ன பண்ண முடியாது, மூடி வைக்க முடியாது. உன் வாழ்க்கை கர்த்தருடைய கரத்துல இருக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கை கர்த்தருடைய கரத்துல இருக்கு. மனுஷன் எனக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆனா என் ஆண்டவருக்கு நான் பிரியமாக நடந்து கொண்டேனா, என் கர்த்தரை நான் கனப்படுத்திக்கிட்டே இருந்தேனா, அவர் என்னை எந்த இடத்துல என்ன பண்ண மாட்டாருங்க, என்னை வெட்கப்படுத்த மாட்டார். மேலே தலைகளை உயர்த்தி என்னை மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. வாசிங்க, முடிச்சிடலாம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
உம்
உனக்கு கொஞ்ச பெலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை முன்பாக வைத்திருக்கிறேன்.
உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தா உம் என்ன சொல்றாருங்க? கொஞ்சம் பலன். என்ன பலன்? ஆஹ் என் வார்த்தையை, அதுதான் மறுதலிக்காமல். அப்படி வார்த்தையை யாரெல்லாம் மறுதலிக்காம நம்ம இருக்கிறோமோ அவங்களதான் கர்த்தர் உயர்த்துகிறார்.
ஆமென்.
யாரை உயர்த்துறாரு? இது கர்த்தருடைய வார்த்தை. அது இல்லையா? மனுஷன் ஆயிரம் மறுதளிச்சுட்டு போலாம், ஆனா தேவ வார்த்தை என்ன பண்ணக்கூடாது? நம்ம ஒருபோதும் மறு வசனம் வசனமா தான் பேசுது. வசனம் என்ன பண்ணும்? இந்த வசனம் யாருக்கிட்ட பேசுது? எதுக்கு பேசுது? ஏன் பயப்படுற? உன்னை யார் தள்ள போறா? ஒருவரும் தள்ள முடியாது. நீ என் கூட இருந்தனா நான் தூக்கி கொண்டு சேஃப்டியா உன்னை வைப்பேன்றாரு. என்ன சொல்றாரு? சேஃப்டியா லாக்கர்ல வச்சிருவேன். அவர் பூட்டிட்டா என்ன பண்ண முடியாது? ஒருத்தரை வந்து திறந்து உள்ள வர முடியாது. அவர் எப்போ திறக்கணும்னு நினைச்சாதான் அடுத்தவங்க உள்ள என்ட்ரா முடியும். அந்த அளவுக்கு உன்னையும் என்னை கர்த்தர் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். சரி, இது வந்திருக்கு நாற்பத்தி ஒன்பது.
கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவிட்டு நீங்குவதும் இல்லை.
வருமானம் ஆஹ்
நியாய பிரமாணிகன் அவன் பாத விட்டு ஒளிவதும் இல்லை.
ஆஹ்
ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். உற்சாகமா கேட்டுங்க. நீ செய்யக்கூடிய ஒரே காரியம் தாங்க இருக்கணும். ஜனங்களை சேர்த்து கொண்டு வந்து என்ன சேர்க்கணும்? சபைக்குள்ள சேர்க்கணும். ஆமென். இப்ப வந்துங்க யோபு புஸ்தகத்துல வந்துருங்க, முப்பத்தி ரெண்டு பதினெட்டு வாசம்.
வார்த்தைகள் எனக்குள் நிறைந்திருக்கிறது நிறைந்திருக்கிறது.
வார்த்தைகள் எனக்குள் ஆஹ் என் உள்ளத்தில் ஆவி நெருக்கி ஏவுகிறது.
என் உள்ளத்தில் உள்ள ஆவி நெருக்கி ஏவுகிறது.
எது இருந்தா?
வார்த்தை வார்த்தை.
எது இருந்தா? தேவ வார்த்தை உனக்குள் இருந்தாதான் தேவனுக்குண்டான வைராக்கியம் வரும், தேவனுக்காக செய்யக்கூடிய ஆற்றல் வரும், தேவனுக்காக பணியாற்றக்கூடிய எண்ணங்கள் வரும். அல்லேலூயா. இந்த வார்த்தை இருந்துச்சுன்னா கசப்பு இருக்காது. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க. இந்த யோபு புஸ்தகத்தை படிங்க, இந்த முப்பத்தி ரெண்டை படிங்க. படிச்சீங்கன்னா நிறைய காரியத்தை நம்ம கற்றுக்கலாம். சொல்லுங்க, இந்த வார்த்தை எங்கிட்ட இருந்துச்சுன்னா கசப்பு இருக்காது. என்ன இருக்காது? விட்டு கொடுக்கிற. ஆமென். அல்லேலூயா. நாம் யாவரும் கிறிஸ்துவுக்குள் விட்டு கொடுத்து சமாதானமா வாழும். கர்த்தர் வருகிற வரைக்கும் அவர் கொடுத்த சமாதானத்தை ஒருவரும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, பறிக்கவும் கூடாது. கூடவே இருந்து என்ன பண்ணணும்? அவர் கொடுத்த அந்த சமாதானம் நிலைத்திருக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு ஒரு உற்சாகமா தலை மேல கையை தட்டி, ஏசப்பா நீ கொடுத்த சமாதானம் உங்களை விட்டே நீங்கக்கூடாது, உங்க கூடவே இருக்கணுமா, உங்க கூடவே இருக்கட்டும். எங்க சபை மக்களோடு வந்திருக்கிறவர்களோடு இந்த சமாதானம் குறையாதபடி நிலைத்திருக்க நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அப்படியே செய்வார்.